வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். நடிகர், பல் திறமை கொண்டவர், முதல்வரால் மதிக்கப்பட்டு திரைப்படக் கல்லூரிக்கு அவரை நியமித்திருக்கிற அளவுக்கு மிக உயர்ந்தவர். 150 படங்களுக்கு மேல் நடித்தவர் திரு ராஜேஷ் அவர்கள். எனக்கும் அவருக்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் கிடையாது. பொய் சொல்லி பொழுது, அதாவது பிழப்பு நடத்துகிறவன் நான் இல்லை. அவருடைய திறமை, நினைவாற்றல் ஒரு மிக அளப்பரிது. ஒரு முறை அதெல்லாம் கேட்டுட்டு எப்படியாவது நம்முடைய, நான் நிறைய இலக்கிய கூட்டங்கள் நடத்தினவன். என்னை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு 60 நூல்களை எழுதியிருக்கிறேன். அதை அவர் தொடலை. ஆனால் அவர் 150 படங்களை நடித்திருக்கிறார். அதை நான் தொடலை. அவரும் திரைப்படத்தில் நடித்திருக்கிறார், நானும் நடித்திருக்கிறேன். ஓரிரு காட்சிகளை ஒரு சில படங்களை நடித்து இது நமக்கு ஒத்து வராதுன்னு ஒதுங்கிட்டேன். அதோடு ஓடி உதவி உயர்ந்தவர் ராஜேஷ். இதில் என்ன சிறப்புனா, ஒரு கூட்டம் நடத்துறதுக்காக அவரை அழைக்க வீட்டுக்கிட்ட போய் விசாரித்த போது அவர் இல்லை, ஊர்லேயேன்ட்டாங்க. இப்போ வேற ஒருத்தரை வச்சு நான் இலக்கிய கூட்டங்களை நடத்தினேன். இதை தவிர அவருக்கு நமக்கு எந்த உறவும் கிடையாது. ஆனால் தூரத்திலிருந்து அவரை உற்று கவனித்தவன். அவருக்கு எனக்கு என்ன ராசினா, நானும் ஆசிரியர், தமிழ் புலவர், பேராசிரியர், இதெல்லாம் என்னுடைய திறன்கள். ஆனால் அதிலேயே ஓய்வு பெறுகிற வரைக்கும், விருப்ப ஓய்வு அதுவும் கூட பெறுகிற வரைக்கும் அதிலேயே இருந்துட்டேன். அவர் வந்து இன்னொரு ஆச்சரியம், அவருக்கு எனக்கு என்ன ஒற்றுமைன்னா, ஆசிரியர் ஒற்றுமை மட்டுமல்ல, அவரும் தனுசு ராசியாக, நானும் தனுசு ராசி. அவரும் பூராட நட்சத்திரமா, நானும் பூராட நட்சத்திரம். அவர் 76 வயதில் இருவருக்குமே 76 அவருக்கு, எனக்கு ஒரு 80. நான் சுத்த தூய வெஜிடேரியன், அதாவது ஒரு மரக்கறி உண்பவன், மாமிசம் உண்டல் கிடையாது. நானும் பயிற்சிகள், முயற்சிகள், மூச்சு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் மருத்துவமனைக்கு சென்று நானும் ஒரு 75 வயதில் முடிந்து விடுவேன் என்ற நிலையில் மீண்டும் முயற்சியினாலும் மருத்துவ துணையாலும் வந்து 5 புத்தகங்கள் அதற்கு பிறகு எழுதி இன்றைக்கு இது போன்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். உண்மையில் திரையுலகில் நல்லொழுக்கமும் நாணயம் உள்ளவர்கள் மிக குறைவு. பலர் கள்ள ஆடுகள் இருக்கின்ற உலகத்தில் ஒரு நல்ல ஆடாக வாழ்ந்து நல்ல நன்மைகள் பல செய்து மறைந்திருக்கிற அன்னாரை வாழ்த்தி, அன்னாருடைய பெருமையை வாழ்த்தி, புகழை வாழ்த்தி, அவருடைய அறிவை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு செய்தி, நிறைய ஒரே ஸ்னாப்சாட் முடிச்சோன்னு நினச்சேன், உருமாற்றம் செய்யும் ஒரு நல்ல சேட்டு. ஆனால் பலவற்றை பார்க்கிற போது சித்த மருத்துவத்தால் செத்து விட்டான்னு ஒரு தலைப்பு போட்டு ஒருத்தன் இருக்கிறான். எது எதுக்கு எது எது உண்டு என்பது உண்டு. ஒருவனுக்கு மாரடைப்பு இருக்கிற போது வேரை வைத்து இடித்து கொண்டிருந்தால் அதுக்குள்ளே போய் சேர்ந்துடும். உடனே அது ஆங்கில மருத்துவம் தான். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சித்த மருத்துவம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக உடலை சரி செய்கின்ற ஒரு வழி. அதுவும் பார்த்து மருத்துவ உதவி மற்றவற்றால் செய்யணும். எனவே அதே மாதிரி ஆங்கில மருத்துவமனைகளை அவர்கள் எழுதி கொடுப்பதையெல்லாம் விழுங்கி கொண்டே இருந்தால் இருக்கிற உறுப்புகளெல்லாம் விடைபெற்று பழுதடைந்து சீக்கிரமாக அவனும் போயிடுவான். எதற்கு எது எது என்பதை பார்த்து பயன் கலந்து வள்ளுவன் சொன்னது மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி வாய் நாடி வாய்ப்பச் செய்தல் சிறப்பே தவிர எந்த மருத்துவமும் சிறந்தது அல்ல என்று சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.